இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து, இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறையன்பு பிறரன்பு வண்டியின் இரண்டு சக்கரங்கள், வாழ்க்கை படகின் இரு துடுப்புக்கள் போல இன்றியமையாதவை. இறையன்பும் பிறரன்பும் இணைந்து செல்பவை. பிறரன்பு இல்லா இறையன்பு அர்த்தமற்றது என்பதே இன்றைய நற்செய்தியின் சாரமாக உள்ளது. தொழுநோயாளி ஒருவரின் புண்களை சுத்தம் செய்து கொண்டிருந்த சகோதரியை நோக்கி ஒரு முதியவர் கூறுகிறார், எனக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். அதற்கு அந்த சகோதரி பதில் சொல்லுகிறாள், நானும் அப்படித்தான். ஆனாலும் துன்புறும் இம்மனிதரில் நான் அதிகம் அன்பு செய்யும் இயேசுவை காண்கிறேன். அதனால் இப்பணியில் நான் மகிழ்ச்சியும் அமைதியும் அடைகிறேன் என்று கூறிவிட்டு தனது பணியை தொடர்கிறாள். தூய்மையான இறையன்பு தன்னலமில்லா மனிதர் அன்பில் வெளிப்பட வேண்டும். பசியால் பட்டினியால் மனிதர் வாடிட கடவுளுக்கு பாலபிஷேகம் செய்வதும் இன்னும் அதிகமாக நாம் இறைவனோடு கூட இருக்கிறோம் என்று காட்டிக்கொள்வதும் அர்த்தமற்றது. வீடின்றி வீதியில் வானத்தையே கூரையாக கொண்டு வாழ்வோருக்கிடையிலே வானை முட்டும் கோபுரம் அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை எதற்காக என்று நாம் சிந்திக்க வேண்டும். சுயநலத்தின் ஒட்டுமொத்தமாக இருக்கும் இன்றைய மனிதர் கூட்டம் தனக்கென்று சமுதாயத்தில் ஓரிடத்தை தக்க வைத்துக் கொள்ள அன்பை துச்சமென தூக்கி எறியும் நிலை காணப்படுகிறது. இவற்றின் விளைவு மனிதம் மாண்பிழக்கும் அவலம். கடவுளை எவரும் என்றுமே கண்டதில்லை. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார் என்று யோவான் ஒன்று யோவான் நாலு பனிரெண்டு கூறுகிறது.
இறைவனில் நாம் கொண்டுள்ள அன்பை மனிதரில் மிளிரச் செய்ய வேண்டும். இத்தகைய தெய்வீக அன்பால் கிறிஸ்துவின் உண்மைச் சீடர்கள் நாம் என்பதை உலகறியச் செய்து அன்பால் அனைவரையும் வெல்வோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.